ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் அருகே உறவினர் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சென்றவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அருகே உள்ள பாலகிருஷ்ணாபுரம் காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விவசாயி சங்கர், வயது 54. இவர் தனது உறவினர் மோகன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்ப்பதற்காக அதே பகுதியை சேர்ந்த டாடா பிக்கப் சரக்கு வாகனத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்டோருடன் நெமிலி அருகே உள்ள அரசகுப்பம் கிராமத்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்பொழுது காட்டுப்பாக்கம் ஏரிக்கரை அருகே வாகனம் சென்றபோது வாகனத்தின் பின் பக்க கதவு திடீரென திறந்ததில் பின்பக்க கதவில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த சங்கர் வயது 54, தருமன் வயது 60, கோவிந்தராஜ் வயது 50, வெங்கடேசன் வயது 50 ஆகியோர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளனர். இதில் கீழே விழுந்தவர்களை உடனடியாக மீட்டு அதே வாகனத்தில் மேல்களத்தூர் துணை சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை அளித்துள்ளனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த சங்கர் என்பவரை மேல் சிகிச்சைக்காக sholinghur அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர் சங்கர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனிடையே இச்சம்பவம் அறிந்த பாணாவரம் காவல்துறையினர் சங்கரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உறவினர் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சென்றவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பாலகிருஷ்ணாபுரம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.